குட்டி வா, திரும்பி வா. இங்க பாரு, இங்க பாரு, திரும்பி வா. இங்க பாரு, இங்க பாரு, அம்மா போற வா. பாப்பா, பாப்பா, சௌமித்ரா, ஏய்.
பாருங்க எவ்வளவு தூரம் நான் ஐயோ திரும்பி நடந்துட்டு இருக்கோம். பஸ் வர்றதுக்கு ஆகும்னு. சரி வா, சரி வா வா. வா, இங்க பாரு, வா பாப்பா. வா. வண்டி வருது பாரு. சோ சோ கைய கைய பிடி, கைய பிடி. கைய வண்டி வருது பாரு. சோ சோ கைய கைய பிடி, கைய பிடி. கைய பிடிடா பாப்பா. பாப்பா நான் போறேன். இங்க பாருடா. ஐயோ புடிச்சு நடந்து வரியா எங்கேயாச்சும்? வா வா, பஸ் வந்துரும், வா போலாம். எல்லாருக்கும் பாய் காமி போறவங்களுக்குலாம். ஆ சரி வா, பஸ் வந்துரும், வா போலாம். டைம் ஆயிட்டு வா பாப்பா. பொண்ணு தங்கா வாடா. சரி நான் அப்படியே உட்காந்துக்கிறேன். இங்க பாரு, இங்க உட்காந்துக்கிறேன். வா, பஸ் வந்துடும். ஆட்டோ வந்தா கூட ஓடிடலாம். ஓடியா. வண்டினா வருது பாரு. ஐயோ இல்ல. வாடா. இங்க பாருங்க என் ஃப்ரெண்டு. எல்லாரும் பாருங்க என் பொண்ணு என்ன பாடுபடுத்துறான்னு. நாங்க சீர்காழி எப்பெல்லாம் கிளம்புறோமோ அப்பெல்லாம் எங்களுக்கு இதே வேலை தான். இங்க பாருங்க. தங்கம் வா, தங்கம் போலாம். குட்டி பொண்ணு பாப்பா வா, மணி 12 ஆயிடுச்சு, வா போலாம். பஸ் இப்ப வரும் வா. இந்த ஸ்பீடு பிரேக்கர்ல ஏறி ஏறி இறங்கி நின்னா நம்ம தூக்கம் எப்போ வருதுன்னு. ங்கிறேன். வீட்டுக்கு போலாம் வா. தலை வலிக்குது. சரி வா, அங்க நம்ம தலை வலிக்குது. சரி வா, அங்க நம்ம போய் உட்காந்துருக்கோம். வா வா, அம்மா தூக்கிட்டு உட்காந்துருக்கோம். வா வா, அம்மா தூக்கிட்டு.